ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலியோட ஃபார்ம் பெரிய சந்தேகத்தில் இருக்குது. பேக் டு பேக் பேசிக்ஸ் போகணும், நிறைய மாற்றங்கள் வேணும். அடிலைட் இந்தியாவுக்கு ரீசெண்ட் டைமில் ஒரு பேட் மூமெண்ட்ஸ் கொடுக்குற இடமாவே இருந்துட்டு இருக்கு. 2020 இதே மாதிரி அடலைட்டில் day and night test match India பார்த்தீங்கன்னா 36 ஆல் அவுட் ஆகி படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி 2022 T20 world cup semifinal இங்கிலாந்துக்கு எதிராக 10 விக்கெட் 10 விக்கெட் வித்தியாசத்தில் india தோற்றுருப்பாங்க. இப்போ 2024 bgt இந்த Australia வுக்கு எதிராக மறுபடியும் டே அண்ட் நைட் டெஸ்ட் மேட்ச்சில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் india தோற்றுருக்காங்க. 12/2024 கடந்த சண்டே, அதாவது நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேற்று இந்தியன் cricket ஃபேன்ஸுக்கும் சரி இந்தியன் டீமுக்குமே சரி ஒரு மோசமான நாளாகவே இருந்துகிட்ருக்கு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் அண்டர் 19 டீம் பங்களாதேஷ் கூட ஆசியா கப் ஃபைனலில் தோற்றுருக்காங்க. அண்டர் 19 ஆசியா கப் ஃபைனலில் தோற்றுருக்காங்க. இந்தியன் உமன்ஸ் டீமும் Australia உமன்ஸ் டீம் கூட தோற்றுருக்காங்க. கிட்டத்தட்ட சீரீஸை கைவிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்தியன் மென்ஸ் டீமும் Australia மென்ஸ் டீம் கூட நேற்று பார்த்தீங்கன்னா தோற்றுருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 செஷனாச்சும் மேட்ச் இழுக்கும் அப்படின்னு நினச்சப்ப ஃபஸ்ட்டு செஷன் ஃபஸ்ட்டு 2 மணி நேரம் கூட ஆகல, india வந்து டப்பு டப்பு டப்புன்னு அவுட் ஆனாங்க. 19 வந்தால் டார்கெட் ஈஸியாக Australia ஜெயிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. இந்தியாவுக்கு ஒரு மோசமான நாளாக தான் இருந்துட்டு இருக்கு. செகண்ட் border gavaskar trophy அடலையில் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி பேசுவோம். india கபால வின் பண்ணணும்னா என்னென்ன பண்ணணும் அதை பற்றி பேசுவோம். ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to beyond the boundary YouTube channel. First நேற்று நடந்து முடிஞ்ச மேட்சை பற்றி பேசிடுவோம். india டாஸ் ஜெயிச்சாங்க. டாஸ் ஜெயிச்சோன்னா ரோஹித் சர்மா பேட்டிங் பண்ணுனாங்க. 3 சேஞ்சஸ் நடந்துச்சு. இதை கொஞ்சம் விரிவாக பார்த்துறேன். அதை பற்றி உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் தெரியும் நினைக்கிறேன். மேட்ச் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் வீடியோ போடுறதுனால. ரோஹித் சர்மா அண்டு கில் அண்டு அஸ்வின் 3 பேருமே டீமுக்குள்ளே வந்திருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர், துருவ் ஜுரல், தேவ்தத் படிக்கல் 3 பேர் டீம் விட்டு வெளில போயிருந்தாங்க. டீம் லுக்கிங் குட்டுங்க. அஸ்வின் எடுத்ததுமே நல்ல மூவ் தான். அவ்வளோ பெரிய பேட் மூவ்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஸ்வினாலுமே பேட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால india பேட்டிங் வந்தாங்க. ஜெய்ஸ்வால் எஸ் சின்ன பையன், கொஞ்சம் வாய் விட்டுருக்கக்கூடாது. ஸ்டார்க்கிட்ட வாய் விட்டுருந்தார். பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்க்கு விக்கெட் எடுத்திருந்தார். அந்த அக்ரெஷனே பார்த்தோம். எஸ் பட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக அடுத்த மேட்ச் ஜெய்ஸ்வால் பதிலடி கொடுப்பார்னு நம்புகிறோம். பட் ஸ்டார்க்கே சும்மா சொல்ல முடியாதுங்க. அவர் அந்த சிரிப்புலேயே தெரிஞ்சிருக்கும் ஸ்டார்க்கு எப்படி ஃபயராக வரப்போறாதுங்கிறது. வந்தோடனே பார்த்தா ஜெய்ஸ்வாலே டக்கி எடுத்துருந்தா செகண்ட் இன்னிங்ஸில் ஜெய்ஸ்வால் அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்பிட்டு இருந்தா. பட் அவரால் முடியல, அடிக்க முடியல. ஏன்னா இந்தியன் பேட்டர் யாராலுமே அடிக்க முடியல. ரொம்ப நாளாக நோட் பண்ணிட்டு ஒரு விஷயம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த T20 world cup win பண்ணக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேட்டிங் அவ்வளோ சூப்பராக கிடையாது. இந்த T20 Sanju Samson, Tilak Varma, Abhishek Sharma அவங்களாம் அங்கங்கே அடிச்சு T20யில் மட்டும்தான், மித்த எதுவுமே அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அதாவது கௌதம் கம்பீர் கோச்சாக வந்ததுக்கப்புறம் கூட சொல்லாமே, எப்படின்னா ஸ்ரீலங்கா ஓடியே தோத்தாங்க. அதுலேயுமே படு மொக்கையான பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல பேட்டிங்கில். அந்த சீரிஸ் ரோஹித் சர்மா வந்து ஒரு 15 2 15 அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறமே ரோஹித் சர்மாவோட ஃபார்மே டிப்பாக தாங்க ஆச்சு. எல்லார் ஃபார்முமே இந்த இயர் பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஃபார்ம் இந்த இயர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பாக தான் இருந்திருக்கு. அதை பற்றி பேசுவோம். நெக்ஸ்ட் அந்த ஸ்ரீலங்கா லாஸ்க்கு அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சாரி ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கூட ஜெயிச்சாங்க. T20யாக இருக்கட்டும் டெஸ்ட்டாக இருக்கட்டும். பட் அதுலேயுமே ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. டெஸ்ட்லேயுமே ஸ்ட்ரகிள் பண்ணி ரெண்டாவது மேட்ச் பட் சூப்பரான ஒரு மேட்ச்னே சொல்லலாம். அந்த சேசிங் சீன் சேஸ் பண்ணதெல்லாம்.
நெக்ஸ்ட்டு நியூசிலாந்து கூட வாஷ் அவுட் ஆனாங்க, ஒயிட் வாஷ், அதுவும் ஹோமில் ஆயிருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் Australia கூட ஒரு மேட்ச் தோற்றுருக்காங்க. பட் இந்த ஒரு மேட்ச் பெரிய டிஃப்ரென்ஸாக ஏற்படுத்த, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இருக்க சோசியல் மீடியா யூசஸ் பண்ணுறது ரொம்ப இது பண்ணுறாங்களா. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக தோல்வி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக மேட்ச் தோப்பாங்க. பட் ஒரு மேட்ச் தோத்தாலே என்னமோ எல்லா மேட்ச் india தான் ஜெயிக்கணும், india தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஒரு மேட்ச் தோத்தாலே ரொம்ப போட்டு அடிக்கிற மாதிரியே தெரியுது. சார் தவிர்ப்போம், கண்டிப்பாக கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதை பற்றி பேசுவோம். அதை பற்றி நான் பேசணும் தான் இந்த வீடியோக்கு வந்திருக்கேன். ரொம்ப அடிக்காங்க, ஜஸ்ட் ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. இன்னும் 3 மேட்ச் இருக்குது, 1-1 ஸ்கோர் லெவலில் இருக்குது. பார்ப்போம் அந்த 3 மேட்ச் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கில்லும் சரி கேஎல் ராகுலுமே நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகேடா, ஃபஸ்ட் விக்கெட் டக்காக இருந்தாலும் சரி, இந்த விக்கெட் பண்ணோம் 50 ரன் பார்ட்னர்ஷிப் வந்துச்சு. ஓகே, நல்லா ப்ளே பண்ணுறாங்க. கில்லுக்கு சூப்பராக பேட்டில் பிடிச்சி கான்ஃபிடென்ட்டாக ஆடிட்டு இருந்தார். பட் அதுக்கப்புறம் விக்கெட் விழ ஆரம்பிச்சு டீம் பார்த்தீங்கன்னா சஃபுல் ஆனாங்க. ரோஹித் சர்மா 3 ரனுக்கு அவுட் ஆயிருந்தார். விராட் கோலியுமே இப்போ 8 ரனுக்கு அவுட் ஆயிருந்தார். Australia அவங்க பேட்டிங் வந்தாங்க. மெக்ஸ்வீனிங்க ஒரு பர்ஃபார்மன்ஸே பண்ணல, ஒரு தூக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க Australia ஃபேன்ஸை. பட் இந்த மேட்ச் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். பட் அவர் ஸ்டார்டிங்கில் எட்ஜெல்லாம் போச்சு, கேட்சை விட்டுருந்தாங்க. india பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இன்றைக்கி கேட்சை மிஸ் பண்ணாங்க. இப்போ இந்த மேட்ச் நிறைய இடத்துல கேட்சை மிஸ் பண்ணாங்க. பண்டோட கீப்பிங்குமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக அவ்வளோ நல்லா கிடையாது. நிறைய இடத்துல மிஸ் பண்ணார். கேட்சையுமே ஒரு கேட்சில் ரெஃப்ளெக்ட் ஆகி க்ளவுஸில் போட்டு ரெஃப்ளெக்ட் ஆகி போச்சு. அப்புறம் லபுசேனுமே ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியன் டீமுக்கு 62 ரன் அடித்தார். பட் அதுவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. எப்பயுமே அந்த மேரத்தான் இன்னிங்ஸ் தான் ஆடுவார் லபுசேன். எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா கவாஜா அவர் பார்த்தீங்கன்னா அவரும் சரி ஸ்மித்தும் சரி எப்போ ஃபார்முக்கு வருவாங்கன்னு தெரில. பட் கண்டிப்பாக இந்த சீரீஸில் ஃபார்முக்கு வர போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டு பேருமே அவ்வளோ பெருசாக பேட்டில் படலை, கவாஜுக்கும் சரி ஸ்டீவன் ஸ்மித்துக்குமே சரி. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா டிராவிஸ் ஹெட்டு தாங்க. எப்பா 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 என்ன தலை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மேட்சும் வந்து இந்தியாவுக்கு எதிரானே அடிக்கிறாங்க, இந்தியாவுக்கு எதிரானே அடிக்கிறாரு. நான் ஒரு சின்ன ஸ்டாட் சொல்கிறேன் பாருங்கள். டிராவிஸ் ஹெட் இந்தியாவுக்கு எதிராக அந்த WTC 2023 WTC ஃபைனலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 163 அடிச்சிருக்காரு. அப்புறம் 18 ரனுக்கு அவுட் ஆயிருக்காரு. அப்புறம் 137 மறுபடியும் அடிச்சிருக்காரு. 35, 31, 28ங்கிற மாதிரி ஸ்கோர் வந்திருந்தாலுமே அதுவுமே வேகமாக தான் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் மறுபடியும் 76, அப்புறமேட்டு 89, 140 அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு எதிரானாலே போட்டு பொழந்துட்டு இருக்காரு டிராவிஸ் ஹெட். அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி, நம்மளுக்கு இந்த சீரீஸ் இந்த மேட்ச்சில் நடந்த ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம்னா நிதிஷ்குமார் ரெட்டி. நடந்த india பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் BGTயில் 4 இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணியிருக்காங்க. அதில் 3 இன்னிங்ஸ் நிதிஷ்குமார் ரெட்டி தான் ஹையஸ்ட் ஸ்கோரராக இருந்திருக்காரு. அது ஒரே ஒரு இன்னிங்ஸ் ஜெய்ஸ்வால் அண்ட் KL ராகுல் அந்த பார்ட்னர்ஷிப் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நியூசிலாந்து சீரீஸ்லுமே சரி அந்த சீரீஸ்லேருந்து இப்போயுமே இந்தியாவோட பேட்டிங் அவ்வளோ பெருசாக கிடையாதுங்க. யாராச்சும் ஒரு 2 பேர் அடித்தா தான். அப்பவுமே ஜெய்ஸ்வால் அடிச்சிருப்பார் அந்த மேட்ச். எஸ், அந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா india 400+ அடிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியுமே நியூசிலாந்து கூட அடிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியுமே Australia வுக்கு எதிராகவுமே ஜெய்ஸ்வால் அண்டு KL ராகுல் அடிச்சனால அந்த ரன்னுமே வந்துருந்துச்சு. அவங்க 2 பேர் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ். யாராச்சும் ஒரு 2 பேட்ஸ்மேன் அடிச்ச மாதிரி தான் மொத்தமே விளையாட்டி டீமே கொலாப்ஸாக இருக்குது. பேட்டிங் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. கடந்த ஒரு 2-3 சீரீஸாகவே india கிட்டே இருந்து பேட்டிங் ரொம்பவே டவுனாக இருக்குது. அதுக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னை கேட்டால் பேட்டிங்கில் ரைட் நம்ம சொதப்பிட்டு இருக்கோம், அதுக்கான ப்ரிப்பரேஷன், அதுக்காக ப்ராக்டிஸ் நெட் செஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்பாங்க நம்புகிறோம். Australia வுமே நம்ம சொல்லக்கூடாதுங்க. ஹெட்டும் சரி லபுசேன் லைட் அவ்வளோ பெருசாக இன்னிங்ஸ் ஆடலை. ஹெட்டு ஒரு 140 வேகமாக 141 பால் அடிச்சிருந்தார். அப்படி அடிக்கலைன்னா கண்டிப்பாக பெரிய கொலாப்ஸில் மாற்றிருப்பாங்க. ஏன்னா அவருக்கு அப்புறம் அவ்வளோ பெருசாக யாருமே அடிக்கல, அவ்வளோ பெரிய பேட்டிங்லாம் கிடையாது அவங்களுமே. Australia வுமே சரிங்களா, india பொறுத்தவரை அவங்களுமே இதே மாதிரி தான், அவ்வளோ பெரிய பேட்டிங்லாம் கிடையாது. ஹெட் அடித்தது தான். அப்போ சிராஜு ஹெட்டுக்கும் ஒரு சில இஷ்யூஸ்லாம் வந்துருந்துச்சு. அதாவது ஒரு சில பேங்கர், அதாவது ஒரு சில சர்ஜிங்லாம் நடந்துச்சு. சிராஜ் கத்துறது அவர் பார்த்தீங்கன்னா வெல் பவுல் தான் சொன்னேன் நான். டிராவிஸ் ஹெட்டு பார்த்தீங்கன்னா நான் வெல் பவுல்டு அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்ட்டு இருக்காரு. பட்டு சிராஜ் என்ன சொல்கிறேன்னு அப்போல்லாம் எதுவும் சொல்ல ஒரு மாதிரி சொன்னார், அவர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மேட்ச்சில் நல்லா பேசிட்டாங்க. அப்புறம் மேட்ச் முடிஞ்சுன்னா கட்டிலாம் பிடிச்சிக்கிட்டாங்க. இந்தியாவோட ஃபீல்டிங் கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு இருக்கு. பண்டோட கேப்பிங் அதை பற்றி பேசிட்டேன். இந்தியாவோட செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங்குமே சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. மறுபடியும் அதே மாதிரி தான் கோலியும் சரி ரோஹித் சர்மாவும் சரி அதே மாதிரி தான் அவுட் ஆயிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க பார்த்துருப்பாங்க. ரோஹித் சர்மா எப்படின்னா இன்சைடு வர பால் ஆஃப் ஸ்டம்புக்கு வர பால் தொடர்ந்து அவுட் ஆகிக்கிட்டே இருக்காரு. இந்த மேட்ச்சில் ரெண்டு இன்னிங்ஸுமே அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு போலாண்டு போட்டு எல்பிடபிள்யூ எடுத்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் போல்டு எடுத்தார். விராட் கோலிக்குமே தெரியும், விராட் கோலி வந்தாலே போல்டு டு போல்டு போட மாட்டாங்க. விராட் கோலி வந்தாலே ஆஃப் சைடு ஆஃப் ஸ்டம்ப்லேயே போட்டுக்கிட்டே இருக்காங்க, வெளியவே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவரு தொட்டு அவுட் ஆகிட்டு இருக்காரு. இப்போ மட்டும் இல்லை, நியூசிலாந்து சீரீஸுமே அதே தான் விராட் கோலிக்கு நடந்துச்சு. விராட் கோலிக்கு மட்டும் கிடையாது, ரோஹித் சர்மாவுக்கும் அதே தான் நடந்துட்டு இருக்கு. பட் நிறைய பேர் முடிச்சோடனே பார்த்தா ரோஹித் சர்மாவை கேப்டன் தூக்குங்க, ஒரு டீமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஏன் ரோஹித் சர்மா வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியல. விராட் கோலியுமே அந்த இடத்துல ஆடலை. அது மட்டும் இல்லாமல் எஸ் அவர் பேட்டிங் நீ கண்டிப்பாக கிரிட்டிசைஸ் பண்ணலாம், பேட்டிங் நம்ம ஒத்துக்கணும். பட் கேப்டன் அப்படிங்கிறப்ப ரொம்பவே நல்லா தான் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப நீங்கள் உடனே கேப்டன் வந்து தூக்குங்க அப்படின்னு சொல்கிறதுல கரெக்டாக வராது. எஸ் ஆஸ் எ பேட்டராக நீங்கள் கண்டிப்பாக கிரிட்டிசைஸ் பண்ண தான் வேணும். ஏன்னா அவர் லாஸ்ட் 12 இன்னிங்ஸில் ஒரே ஒரு 50 தான் அடிச்சிருக்காரு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கிரிட்டிசைஸ் பண்ணணும். பட் இந்த மாதிரி சொல்கிறது கரெக்டான என்னை கேட்டால் கண்டிப்பாக கரெக்ட் கிடையாது. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அவரோட கேப்டன்சிலுமே இந்த டெஸ்ட்டுன்னு வரப்ப ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது. என்னை கேட்டால் ஏன்னா ஒரு சில ஃபோர் அடித்தாலே ஸ்பீடு அது ஃபீல்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணிடுறாரு. அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை சொல்லி தான் ஆகணும். பட் ஸ்டில் அவரோட கேப்டன்சி குட். கிரிட்டிசைஸ் பண்ண அவர் பேட்டிங்க்கு not captaincy நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் கோலியுமே அவர் கிளாஸுங்க போன மேட்ச் ஒரு செஞ்சுரி அடித்தார். கண்டிப்பாக கபால திரும்பி வருவார் நம்புவோம். பிரிஸ்பேன் கபால நடக்க போகுது. 14 to 18 பார்ப்போம் india எப்படி விளாட்றாங்க, எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படி தான். கபா ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதிக ப்ரிப்பரேஷன் பண்ணியான ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி உங்களுக்கு இந்த பிளான் தான் பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இப்போ நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறப்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நான் அவ்வளோ பெரிய டேட்டா அனலிஸ்ட் டீம் ஸ்டாஃப் எல்லாமே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக சொல்லி கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்த மேட்ச் வருவாங்க. இந்த சீரீஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த மேட்ச்சில் தோற்றா கண்டிப்பாக நம்ம WTC ஃபைனலுக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக இந்த மேட்ச் Australia கூட india ஜெயிச்சே ஆகணும். ஒரு டூ ஆர் டை மேட்ச் மாதிரி தான் போகணும். போன மேட்ச் அஸ்வின் பதிலாக வாஷிங்டனை விளாட வச்சுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி என்னோட தாட். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏன்னா அஸ்வினுமே 18 ஓவர் தான் ஒரு போட வச்சிருந்தாங்க, விக்கெட் எடுத்திருந்தார் ஒரு விக்கெட்டு. பட்டு Washington Sundar yes also can bowl, but he can bat better than Ashwin அப்படிங்கிறனால கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தரை ப்ளே பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பேட்டிங் தான் டெப்த்தாக தேவைப்படுது. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் வச்சு தான் போட போகிறோம். அண்ட் முகமது ஷமி அவரை பற்றி ஒரு அப்டேட் நான் சொல்லியே ஆகணும். அவர் பார்த்தீங்கன்னா கடைசி 2 டெஸ்ட் விளாட போகிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ரோஹித் சர்மா நேத்து அதை பற்றி பேசியிருந்தார். என்சிஏலேருந்து கன்ஃபர்மேஷன் வந்தோடனே அவர் கண்டிப்பாக வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்தால் ஸ்ட்ராங் ஆயிரும். ஏன்னா பும்ரா மட்டும் தான் இங்கே தனியாக பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. Australia பார்த்தீங்கன்னா Pat Cummins, Mitchell Starc and Boland 3 பேர் மாற்றி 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 போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இடையில தேவைன்னா மிச் மார்ஸ் வேறு வந்து அவர் வேறு விக்கெட் எடுத்துகிட்டு போயிருந்தார். அது மாதிரி தாங்க நம்மளுக்குமே ஒரு உதவி தேவை. இப்போ வந்து பும்ரா மட்டும் தான் தனியாக போட்டாங்க. எஸ் சிராஜ் ஹர்ஷித் ராணா சூப்பராக போட்டாங்க. பட் பும்ரா அளவு கிட்ட கூட வரல. பும்ரா அண்டு ஷமி வந்தால் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். சூடு பிடிக்குன்னா சொல்ல india பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காத்தடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் ஹர்ஷித் ராணா அவர் இந்த மேட்ச் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஃபஸ்ட் மேட்ச் பண்ண அளவுக்கு பண்ணலை. மேபி நான் தான் சொன்னேன், Australia பிச்சு ஆகாஷ் தீப் மாதிரி பவுலர் கண்டிப்பாக சூட் ஆவார். ஆகாஷ் தீப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் முகேஷ் குமாருமே இருக்கார். பட் our travelling ரிசர்வ்ஸில் இருக்கார். இப்போ சூப்பராக அவருமே இந்த மாதிரி பிச்சுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பவுலர் தான் முகேஷ் குமார். cricket அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு சில நாட்கள் ரொம்ப மோசமாக இந்தியன் டீமே டோட்டலாகவே ஆடிருக்காங்க. india உமன்ஸ் டீமாக இருக்கட்டும், லாஸ்ட் மேட்ச் கூட இப்போ தோற்றலும் அதுக்கு முந்தின மேட்சுமே Australia கூட தோற்றுருந்தாங்க. எஸ் அண்டர் 19 டீம் பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பட் ஃபைனல் வந்து தோற்று கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதே தான் பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜிங் டிராஃபிக் போயிருந்தாங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வச்சப்போ ஆப்கானிஸ்தான் கூட தோற்றுருந்தாங்க. செமி ஃபைனலியே போயிட்டு திலக் வர்மா தலைமையில் போன ஸ்குவாட், அந்த சூரியகுமார் தலைமையில் போன ஸ்குவாடு மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு அந்த ஒரு மேட்சுமே தோற்றுருப்பாங்க. 3 மேட்ச்சில் 2 மேட்ச் ஜெயிச்சு கப் அடிச்சிருப்பாங்க. வேர்ல்டு கப் வின் பண்ணக்கப்புறமே இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ பெருசாக இல்லை, டிப் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன், நான் பேசிட்டேன். ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். நெக்ஸ்ட் எந்த மாதிரி கண்டென்ட்டாக நம்ம சேனலில் போகலாம், எந்த மாதிரி வீடியோஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடலாம் அப்படிங்கிறது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா, பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. Thank you guys and bye.